வணக்கம். நமது ஜோதிட அமைப்பில் நட்சத்திரங்கள் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் பிறந்த சரியான நேரம் மற்றும் இடத்தை வைத்து வானத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரக் கூட்டத்தில் இருந்தார் என்பதை கணக்கிட்டு அதைத்தான் நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கிறோம். இது வெறும் ஒரு பெயர் மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட குணநலன்கள், சிந்தனை போக்கு மற்றும் வாழ்க்கை பாதை என பல விஷயங்களை தீர்மானிக்கும் ஒரு மையப்புள்ளியாகும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டுள்ளன. உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பு, துணிச்சல் மிக்கவர்களாகவும், பரணி நட்சத்திரத்தினர் விடாமுயற்சி, கலை ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இந்த நட்சத்திரங்களின் பண்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவரின் அடிப்படை சுபாவம், விருப்பு வெறுப்புகள் மற்றும் எதிர்கால போக்குகள் பற்றி ஓரளவுக்கு கணிக்க முடியும். திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் என்பது மிகவும் அடிப்படையான ஒரு காரணி. மணமக்களின் நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஒன்றிப் போகின்றன என்பதைப் பொறுத்து அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமையும் என்று ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. இதைத் தவிர ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட திசை உண்டு. நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாரோ அந்த நட்சத்திரத்திற்குரிய திசைதான் நம்முடைய வாழ்வியல் ஆரம்ப திசையாக வரும். உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை ஆரம்ப திசையாக வரும். இந்த திசைகள் நம் வாழ்வியல் பல முக்கிய நிகழ்வுகளை, ஏற்ற இறக்கங்களை மற்றும் அனுபவங்களை நிர்ணயிக்கும் சக்தி கொண்டவை. மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய தெய்வங்கள், கோவில்கள் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சில வழிமுறைகளும் உள்ளன. நமது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலமும் நம் வாழ்வில் ஏற்படும் தடங்கல்களை நீக்கி நன்மைகளை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. எனவே நட்சத்திரங்கள் என்பவை வெறும் வானியல் அடையாளங்கள் மட்டுமல்ல, அவை நம் வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்தையும் பாதிக்கும் ஆழமான ஜோதிடக் குறியீடுகளாகும். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். magam ஜெகத்தை ஆளும் என்று சொல்லப்படுவதுண்டு.
ஆனால் எல்லோருக்கும் அந்த யோகம் அமைந்து விடுவதில்லை. magam natchathiram பிறந்தவர்கள் எப்போதும் தனித்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சுதந்திர மனப்போக்கைக் கொண்டிருப்பார்கள். தங்களுடைய விஷயங்களில் மற்றவர்கள் ஈடுபடுவதை விரும்ப மாட்டார்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். கடவுள் மேல் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். எந்த காரியத்தை எடுத்துக் கொண்டாலும் சுறுசுறுப்புடன் செய்து முடிப்பார்கள். எப்போதும் உண்மையே பேசுபவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணமிருக்கும் என்பார்கள். அதுபோல் இவர்களிடம் கோபமும் குணமும் சேர்ந்தே இருக்கும். எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாதவர்கள். அனுபவ அறிவு நிரம்ப பெற்றவர்கள். நேரம் காலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். இவர்களது நேர்மையே அடையாளமாகவும் பலமாகவும் இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மருந்து, மாந்திரிகம், ஜோதிடம், சரித்திரம், தர்க்க சாஸ்திரம், புராணம், இதிகாசம் ஆகியவற்றில் புகழ் பெற்று விளங்குவார்கள். magam natchathiram பிறந்தவர்கள் எவ்வளவு கடினமான பணியையும் செய்து முடித்து விடுவார்கள். பரந்த மனப்பான்மையும் சிறந்த நிர்வாகத் திறனையும் பெற்றவர்கள். எந்த பணியாக இருந்தாலும் தானே முன்னின்று செயலாற்ற வேண்டும் என்று எண்ணுபவர்கள். பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல் போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். வக்கீல், நீதிபதி, ஜோதிட நிபுணர், வீட்டு உள் அலங்காரம், கட்டிட வடிவமைப்பாளர், புராதன கலாச்சாரம் மற்றும் நாகரீகம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடுவார்கள். எதையும் முன்கூட்டி அறியும் திறன் பெற்றவர்கள் என்பதால் குடும்பத்தில் அனுசரித்துச் செல்வார்கள். காதல் திருமணம் செய்வதை விரும்புவார்கள். இளவயதிலேயே சுக்கிர திசை வருவதால் விரைவில் திருமணம் நடைபெறும். எப்போதும் எதையாவது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். மனைவி, பிள்ளைகள் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். இவர்களிடம் உதவி பெற்று வாழ்பவர்கள் கூட முன்னால் முகஸ்துதி பாடிவிட்டு பின்னால் தூற்றிக் கொண்டிருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலின் பின்புறம் வலி ஏற்படும். சிறுநீரக பிரச்சனையும் இதய பிரச்சனையும் தண்டு வட பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். magam natchathiram அதிபதி கேது. சிம்ம ராசியைச் சேர்ந்த இந்த நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சூரியன். magam natchathiram பிறந்தவர்கள் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று எப்போதும் சிந்தனையில் மூழ்கியிருப்பார்கள். சிறந்த தெய்வ பக்தியைக் கொண்டவர்கள். சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். பிடிவாத குணம் கொண்டவர்கள். எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மையுடையவர்கள். புகழ் பெறுவதற்காக எதையும் இழக்கத் துணிபவர்கள். பேச்சிலும் வாதத்திலும் திறமை மிக்கவர்கள்.
நிர்வாகத் திறமை கொண்டவர்கள். கல்வியில் ஆர்வம் உடையவர்கள். உண்மையே பேசுவார்கள். தோல்வியை தாங்கும் சக்தி இவர்களுக்கு இல்லை. நியாயமான கோபமும் குணமும் ஒருங்கே பெற்றவர்கள். சுறுசுறுப்புடன் செயல்படுவார்கள். குறைந்த நேரமே தூங்குவார்கள். கவர்ச்சியான உடலழகை பெற்றவர்கள். சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள். சுகபோகங்களை சிறுவயதிலேயே அனுபவிக்கும் பாக்கியம் பெற்றவர்கள். கலை மீது கொண்ட ஆர்வத்தால் உயர்கல்வியில் தடைகள் ஏற்படும். தொழில் முனைவோராக இருக்கவே விரும்புவார்கள். யாரிடமும் கை கட்டி பணிபுரிய விரும்பாதவர்கள். பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பாளர், விளம்பர மாடல் போன்ற துறைகளில் செயல்படுவார்கள். மருந்து, மாந்திரிகம், ஜோதிடம், சரித்திரம், புராண இதிகாசங்களில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்திலும் தனித்தன்மையோடு காணப்படுவார்கள். தங்களுக்கான விஷயத்தில் அடுத்தவர் தலையீட்டை விரும்பாதவர்கள். தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள். இளம் வயதிலேயே வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகத்தை பெற்றவர்கள். magam முதல் பாதம். இதன் அதிபதி செவ்வாய் பகவான். சொத்துக்கள் சேர்ப்பதில் ஆசை கொண்டவர்கள். நல்ல அழகான தோற்றத்தை பெற்றவர்கள். எளிதில் பிறரை வசீகரிக்கும் குணங்களை பெற்றவர்கள். எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுவார்கள். குடும்பத்தின் மீது பாசம் கொண்டவர்கள். magam இரண்டாம் பாதம். இரண்டாம் பாதத்தை ஆட்சி செய்வது சுக்கிரன். பிறருக்கு உதவும் இரக்க குணம் கொண்டவர்கள். உறவினர்கள், நண்பர்களிடம் மிகுந்த பற்றும் பாசமும் கொண்டவர்கள். இசை, நடனம், நாடகம், தகவல் தொடர்பு துறைகளில் கோலுற்றுவார்கள். ஆத்திரத்தோடு அனுதாபமும் இருக்கும். magam மூன்றாம் பாதம். புதன் இந்த பாதத்தை ஆள்கிறார். எடுத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவர்கள். சொன்ன சொல் தவறமாட்டார்கள். இனிமையான இல்லறம் அல்லது பற்றில்லாத துறவரம் என்று எல்லைகளுக்கப்பால் சிந்திக்கும் குணம் கொண்டவர்கள். தெய்வ பக்தியும் பிறருக்கு உதவுகின்ற குணத்தையும் பெற்றவர்கள். magam நான்காம் பாதம். இதன் அதிபதியாக சந்திரன் ஆள்கிறார். பேராசை, பொறாமை, முன்கோபம் போன்ற குணங்களைக் கொண்டவர்கள். சுயநலவாதிகள். ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறவர்கள். நன்றியை மறப்பவர்கள். எப்போதும் தான் முதன்மையாக திகழ வேண்டும் என எண்ணுபவர்கள். magam நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில். திண்டுக்கல் மாவட்டம் விராலிப்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில். தாயார் மரகதவல்லி, மாணிக்கவல்லி.
magam நட்சத்திரக்காரர்கள் தங்களது தோஷங்கள் அகல இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுகின்றனர். மாசி மகத்தன்று சிவனுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு பூஜை நடைபெறும். magam நட்சத்திரக்காரர்கள் இந்நாளில் வேண்டிக் கொள்வது விசேஷம். நோய் நிவர்த்தி பெறுவதற்காக சிவன் சன்னதியில் நெய் தீபமேற்றுகிறார்கள். வீடுகளில் வாஸ்து குறைபாடுள்ளவர்கள் குறை நீங்க சிறப்பு பூஜைகள் செய்கின்றனர். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.